காலையில சீக்கிரமாவே கிச்சன் ஓபன் பண்ணிட்டு பரபரப்பா சமையல் வேலையில ஸ்லோவா தான் போயிட்டு இருந்தது. அந்தமான் வந்து 8 மாசம் ஆச்சா, இப்பதான் ஒரு ஒரு பிளேஸா சுத்தி பார்த்துட்டு இருக்கோம். லாஸ்ட் மந்த் வண்டூர் பீச் போயிருந்தோம். இந்த டைம் ஒரு தனி ஐலாண்டுக்கு போறோம். அது ஒன் டே ட்ரிப். லோக்கல்ல இருக்கவங்க கண்டிப்பா கெஸ் பண்ணிருப்பீங்க எங்க போறோம்னு. காலையிலேயே போயிட்டு ஈவினிங் ரிட்டர்ன் வீட்டுக்கு வந்துருவோம். பிரேக்ஃபாஸ்ட் வீட்லயே சாப்பிட்டுட்டு லஞ்சுக்கு மட்டும் எடுத்துட்டு போயிடலான்னு வெஜ் பிரியாணி தான் ரெடி பண்ணிட்டு இருந்தேன். முதல் முறையா ஷிப்ல போக போறேன். இதுக்கு முன்னாடி ஒரு டைம் நாகப்பட்டினத்துல இருந்தப்போ ஒரு சின்ன போட்ல போயிருந்தேன். அதுல போயிட்டு வெளியில வந்துட்டு ஒரு 2 நாளைக்கு எனக்கு கப்பல்ல மிதக்கிற மாதிரியே ஒரு ஃபீலிங்கா தான் இருந்தது. இப்போ செகண்ட் டைம் போறேன். இந்த ஃபீல் எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல. அப்புறம் 2-3 நாளா கமெண்ட்ல சேஃபா இருக்கீங்களா, அந்தமான்ல புயல் இல்லையா, மழை பெய்யுதான்னு கேட்டிருந்தீங்க. இங்க ஒரு 10 நாளா வெயில் பல்ல காட்டிட்டு தான் அடிக்குது. அதுலயும் ஒருத்தவங்க ஸ்ரீலங்கா பக்கத்துல தானே அந்தமான் இருக்குன்னு கேட்டிருந்தீங்க. முன்னாடி நானும் அப்படிதான் நினைச்சேன். ஆனா இப்ப வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது இது கடலுக்கு நடுவுல தனியா ஒரு தீவா இருக்குன்னு. இந்த மேப்ல கடலுக்கு நடுவுல ஒரு ப்ளூ கலர் மார்க் தெரியுதுல, அங்கதான் நாங்க இருக்கோம். நம்ம நாட்டை தாண்டி ரொம்ப தூரமா தான் இருக்கோம். பாதிப்பு எதுவும் இல்லை, இங்க எல்லாரும் சேஃபா தான் இருக்கோம். எங்க போயிருந்தோம் நாளைக்கு வீடியோல ஷேர் பண்றேன். எல்லாம் பேக் பண்ணி வச்சுட்டு ரெடியாக கிளம்பிட்டோம். நாளைக்கு மினி விளாக்ல பார்க்கலாம். பாய்.